வணக்கம் உறவுகளே, உங்கள் Yasi teach tamil. ஏன் இன்னும் எதிர்பார்த்த வேகத்தில் நம்ம சேனல் வளரவில்லை? இதோ அதுக்கான காரணம். நாம் எல்லாரும் பழைய முறையில் வீடியோ போடும்போது வெற்றிகரமான சேனல்லாம் ஒரு புதிய ரகசியத்தை பயன்படுத்துகிறாங்க. அது என்னன்னு தெரியணுமா? அதுதாங்க செயற்கை நுண்ணறிவு, அதாவது AI. இந்த AI உங்கள் சேனலுக்கு சொல்கிற ரகசியம் என்னன்னு வாங்க பார்க்கலாம். AI முதல் ரகசியம், நீங்கள் எதை போட வேண்டும் என்று துல்லியமாக அறிவது தான். பொதுவாக ஒரு தலைப்பை தேர்வு செஞ்சு அதுக்கு பதிலாக AI கருவிகள் ஏதாவது, அதாவது சாட்ஜிபிடியாக இருக்கட்டும், ஜெமினியாக இருக்கட்டும், அந்த மாதிரி உங்கள் பார்வையாளர்கள் இப்போ அதிகமாக என்ன தேடுறாங்க, ஆனால் இதில் வந்து குறைவான போட்டி தான், உங்கள் தலைப்புகளை நீங்கள் கண்டறியலாம். இதன் மூலம் உங்கள் வீடியோ தானாகவே தேடலில் மேலே வந்துடும். இனிமே யூகத்தின் அடிப்படையில் வீடியோ போட வேண்டாம், AI சொல்லுவதை போடுங்க. ரெண்டாவது ரகசியம், உங்கள் டைட்டில் மற்றும் டேகுகளை AI கொண்டு மேம்படுத்தலாம். ஒரு வீடியோவை வைரலாக்க அதன் டைட்டிலும் எவ்வளவு முக்கியம் என்று தெரியுமா? உங்கள் வீடியோவின் உள்ளடக்கத்தை ஏஐயிடம் கொடுத்து மிகவும் கவர்ச்சியான, அதிக கிளிக் செய்யும் வகைக்கு, அதாவது ஹூக்காக அமைகிற மாதிரி, ஆனால் உண்மையிலே தேடலுக்கு உகந்த ஒரு தலைப்பு உருவாக்குங்க. சரியான டேகுகளையும் சிறந்தமான விளக்குரைகள், அதாவது டிஸ்கிரிப்ஷன் அனைத்தையும் AI மூலம் நொடியில் பெறலாம். இதை செய்தால் YouTube அல்காரிதத்தில் உங்கள் வீடியோ தானாகவே பரிந்துரைக்கும். மூன்றாவது ரகசியத்தை பார்க்கலாமா? மிக முக்கியமானது. பார்வையாளர்கள் எங்கே சலிக்கப்படுகிறார்கள் என்று AI மூலம் அறியலாம். உங்கள் YouTube அனலிட்டிக்ஸில் பாருங்கள். AI மூலம் இயங்கும் பகுப்பாய்வுகள் உங்கள் வீடியோவில் பார்வையாளர்கள் எந்த நொடியில் வெளியேறுகிறார்கள் அல்லது எந்த பகுதியை திரும்ப திரும்ப பார்க்குறாங்க என்று துல்லியமாக காட்டும். இந்த தரவை வைத்து அடுத்த வீடியோவில் அந்த சலிப்புக்கான பகுதியை நீக்கிட்டு மக்கள் ஈர்க்கும் பகுதியை மட்டும் நீங்கள் உருவாக்க முடியும். இதுதான் உங்கள் ரீடென்ஷன் ரேட்டு உயர்த்தி சேனலை ராக்கெட் வேகத்தில் வளர வைக்கும். அன்பான உறவுகளே, வெறும் கடினமான உழைப்பு மட்டும் போதாது. AI கொடுக்கும் இந்த மூன்று ரகசியங்களையும் பயன்படுத்தி ஸ்மார்ட்டாக வேலை செய்யுங்க. உங்கள் வளர்ச்சி நிச்சயம். இந்த ரகசியத்தை நீங்கள் பயன்படுத்த தயாரா? உங்கள் சேனல் பேர் என்ன? கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்து ஒரு AI ரகசியத்தோடு.